யோசுவா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். இந்த காரியம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, எரிகோ கோட்டையை தேவன் தகர்த்தும்படியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள். அவன் உயரமாக தன் பட்டணத்துக்குள்ளே யாரும் நுழையாதபடிக்கு அந்த எரிகோவில் இருக்கிற மக்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நம்முடைய பட்டணத்தை யாரும் பிடிச்சிடக்கூடாது, எந்த சூழ்நிலையும் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரிய கோட்டை சுவரை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பெரிய கோட்டை தாழ்பாக்கெல்லாம் போட்டு அவ்வளவு பாதுகாப்பு, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கான். கட்டி வச்சுட்டு யாரும் உள்ளே வர முடியாது அப்படி. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார், இந்த எரிகோவை கடந்து தான் தேவன் காட்டுகிற தேசத்துக்கு இவர்கள் போக முடியும். அப்போ நீங்கள் எரிகோவை கடப்பீர்கள் என்று தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லும்போது அதை கடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அப்படி இருக்குது. அப்போ ஆண்டவர் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அதுதான் நம்ம படித்த வசனம். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். பட்டணத்தை சுற்றிலும் அவ்வளோ பெரிய மதில் கோட்டையை கட்டி வைத்திருக்கிறான். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும், சாதாரண ஜனங்கள் அல்ல, யுத்தத்துக்கான இராணுவ வீரர்கள் இருப்பாங்களா, இந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் அந்த பட்டணத்தை சூழ்ந்து சுற்றி வாங்க. நான் சொல்லுகிற முறைமையின்படி கைகளில் இதையெல்லாம் வைத்து கொண்டு நீங்க இந்தந்த விதமாக சுற்றி வரணும். இப்படி எத்தனை நாள் சுற்றி வரணும்? இப்படி 6 நாள் சுற்றி வரணும். இப்படி 6 நாள் சுற்றி வர கடவீர்கள். எப்படியாக? அதான் இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். எப்படி 6 நாள்? எப்படி அந்த 6 நாள்? தேவனுக்குள்ளாக யுத்த மனுஷர்கள் என்றால் அவங்க என்ன செய்வாங்க? அவர்கள் 6 நாள் அந்த வானளாவிய அந்த மதில் சுவரை, அந்த பட்டணத்தை சுற்றி இருக்கிற சுவரை சுற்றி வரணும். 6 நாளாய் சுற்றி வரணும்னா எப்படி சுற்றி வரணும்? ஆண்டவர் இங்க சொல்லியிருக்கிறார். 4-5 வசனத்தை படிங்க. 7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் இந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏறக்கடவர்கள் என்றார். சொன்ன முறைமை, சர்வ வல்லமையுள்ள தேவன் எந்த முறைமையை சொல்லி கொடுத்தாரோ அதன்படியே இவர்கள் செய்கிறார்கள். யுத்த புருஷர்கள் எல்லாம் 6 நாள் சுற்றி வரணும். அதற்கு முன்பாக என்ன நடக்கணும்? 7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காலங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். தேவன் ஏற்படுத்தின அந்த பரிசுத்தத்தை காத்து கொண்ட 7 ஆசாரியர்கள்.
எத்தனையோ ஆசாரிகள் இருந்தாங்க, அதில் 7 பேர். 7 பேர் எதை எடுத்துக்கொண்டு போகணும்? எக்காளங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றிடணும். 6 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை, 7ஆம் நாளில் மட்டும் 7 முறை சுற்றி வரணும். இது அவர்களுக்கு தேவன் கொடுத்த நியமம். பாருங்க, ஒரு காரியத்தை முறியடிக்க தேவனிடத்துல அவங்க கேட்குறாங்க. இது முறியடிக்கவே முடியாது, உலக ரீதியாக இதை முறியடிக்க முடியாது. ஆனால் எந்தவித நவீன ஆயுதங்களையும் பயன்படுத்தாம கர்த்தரே அதை முறியடிச்சு தரேன்னு சொல்லும்போது தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு இவர்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமா இருந்தது. இதில் முதலாவது கீழ்ப்படிய வேண்டியது யாருன்னா யுத்த மனிதர்களாகிய அந்த இராணுவ வீரர்கள் தான். இராணுவ வீரர்கள்னாலே அவங்களுக்கு என்ன குணம் இருக்கும்? எதிரிகள் வந்தால் எப்படிலாம் வருவாங்க, அவங்களை எப்படிலாம் தாக்கி முன்னேறி போகணுங்கிறது எல்லாமே அவங்களுக்கு பயிற்றுவிக்கப்படும். அந்த எண்ணம் தான் இருக்கும். ஆனால் தேவன் தெரிந்து கொண்ட இராணுவ வீரர்கள் எப்படி இருக்கணும்? தேவன் சொல்லுகிறத கேட்கணும். அப்போ இந்த இராணுவ வீரர்கள் எப்படி இருக்கணும்? அமைதியாக 6 நாளும் ஆண்டவர் செய்த அதிசயங்களையே நினச்சிட்டு போகணும். 6 நாளும் சும்மா போன்னு சொல்லலை, ஆண்டவர் செய்த அதிசயங்களையே நினை. இந்த ஆசாரியர்கள் எப்படி வந்தாங்க? இந்த உடன்படிக்கை பெட்டியை ஏன் சுமந்து போறீங்க? மறந்துடாத. இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறதுனால தான் கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நின்றது, வழிவிட்டது. அதை மறவாதபடி அந்த உடன்படிக்கை பெட்டி இந்த கோட்டையும் நமக்கு தகர்த்து வழி தரும் என்கிற விசுவாசத்தோட போ அப்படிங்கிற அடையாளம் தான் அந்த காரியத்தை பண்ணுகிறார்கள். இப்படி நட என்று சொன்னவர் எப்படி நடந்தார்கள் என்பதை எழுதியிருக்கு பாருங்க. 13ஆம் வசனத்தை படிங்க. 2 விதமா நடக்குது. ஒன்று, தொனிக்கும் 7 எக்காலங்களை கையில் பிடிச்சிட்டு 7 ஆசாரியர்களும் எக்காலத்தை ஊதிக்கொண்டே பெட்டிக்கு முன்பாக நடந்தார்கள். அதற்கடுத்து என்ன நடந்திருக்கு? யுத்த சன்னத்தரானவர்கள் அவர்களுக்கு முன்னாலே நடந்தார்கள். வசனம் எவ்வளவு தெளிவா சொல்லிருக்குன்னு பாருங்க. நீங்களும் தேவன் உரைத்த அன்பின் கட்டளையின்படி தெளிவாக நடந்தீங்களானா உங்களுக்கு எதிராக இருக்கிற எத்தனை மதில் சுவரான போராட்டங்களோ பிரச்சனைகளோ கடன் பாரங்களோ தொல்லைகளோ எதையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வீழ்த்த முடியும். ஆனா சொல்லுகிற விதம்படி நடக்கணும், சொல்லுகிறத புரிந்தும் நடக்கணும். சொல்லுகிறது ஒன்று இருக்கும், நம்ம அதை கேட்ட விதம் ஒன்று இருக்கும், கேட்ட விதத்துல நடப்போம். இங்க சொல்லப்படுது 7 ஆசாரியர்களும் எக்காலங்களை ஊதிக்கொண்டு முன்னாலே போகணும். உடன்படிக்கை பெட்டி முன்னாலே போகுது. அவர்களுக்கு முன்னாலே யாரு போகணும்? இந்த யுத்த சனத்தாரான மனிதர்கள் போகணும். அதுக்கடுத்து பின்தண்டோவெனில் எக்காலங்கள் ஊதப்படுகையில் கர்த்தரின் பெட்டிக்கு பின் சென்றது. சொன்ன முறைமையின்படியே அவர்கள் நடந்து போகும்போது அங்கே ஒரு வெற்றியை காணுகிறார்கள். அவ்வளோ பெரிய வானளாவிய அந்த கோட்டை என்னானது? தரைமட்டமானது. அழகான ஒரு பாடல் இருக்கும், எமில் ஜெபசிங்கா பாடுனதுன்னு நினைக்கிறேன். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார், துன்பத்தில் என்னல் துணை அவரே, என்றென்றும் அவர் ஜீவிக்கிறார். அதில் நல்லா இருக்கும் அந்த வரிலாம். செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெருங்கோட்டை ஒன்று தரை மட்டமானது. அவர் சொல்ல குருடனின் கண்கள் திறந்தது, அவர் தொட குஷ்டரோகி சொஸ்தமாகினான். அந்த பாடல் அவ்வளோ ஒரு அருமையான பாடல். எப்படிப்பட்ட பிரச்சனை வேலையும் அந்த பாடல் மாத்திரம் நம்முடைய இருதயத்தில் ஓடுமானா தேவனால எல்லாம் கூடும், நமக்கு இந்த காரியத்தை முறியடித்து தருவாருங்கிற விசுவாசம் பிறக்கிற பாடல். எங்கள் இயேசு ஜீவிக்கிறார், இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அதிசயமும் நடக்கும் என்கிற அந்த காரியம் அந்த பாட்டில் அவ்வளோ தூரம் ஒரு விடுதலையாக இருக்கும். ஆனால் அந்த பாட்டெல்லாம் நல்லா கேளுங்க, அந்த பாடலின்படி விசுவாசிங்க. விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாமே கூடும். அதுபடிதான் இவர்கள் தேவன் நடத்தி வந்த அதிசயங்களை நினைத்து கொண்டே பார்வோனுடைய கையிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த எரிகோ கோட்டையை சுற்றி வருகிற நாள் வரைக்கும் தேவன் செய்த அதிசயங்களையே 6 நாளும் நினைத்து கொண்டே வந்தார்கள். இன்று நீங்கள் ஒரு பிரச்சனை தீரணும், ஏதாவது ஒன்று நடக்கணும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கணுமானா ஃபாஸ்டிங் இருப்பீங்க. முறையற்ற ஒரு உபவாசமாக நீங்கள் இருந்துட்டு போயிருவீங்க. ஏதோ இருந்தோம், ஏதோ பண்ணோம், கரெக்டாக 1 மணி ஆனால் சாப்பிடணுங்கிற எண்ணம் தான் வருமே தவிர இன்றைக்கி நம்ம ஜெபிச்சோமா, இன்றைக்கி விசுவாசத்தில் இருந்தோமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்காது. 1 மணி ஆயிடுச்சு சாப்பிடலாம், அது பேர் உபவாசம் இல்லைங்க. உபவாசம் என்பதே நாம் சரீரத்தை ஒடுக்கி, அதாவது நம்மளால் எதுவுமே முடியலை, நம்ம வீட்டில் இனி ஒரு நன்மை நடக்குங்கிற எண்ணமும் இல்லை, பிரச்சனையாக இருக்குது, சோதனைகளாக இருக்குது, சூழ்ச்சியாக இருக்குது, அதற்காக உபவாசம் இருக்கீங்க. அப்போ சூழ்ச்சிகளை வென்றவர்கள் எப்படி வென்றார்கள், பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் எப்படி விடுதலை பெற்றார்கள், தேவன் அவர்களுக்கு எப்படிப்பட்ட விடுதலையை கொடுத்தார் என்பதை நீங்கள் தியானிக்கணும், சிந்திக்கணும். அதற்கு நீங்கள் வேதத்தை படித்ததை அந்த உபவாச நாட்களில் நீங்கள் என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சிந்தனை தானே. வேலை ஒரு பக்கம் நடக்கும், சிந்தனை ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த சிந்தனையில் நீங்கள் தியானிக்கணும். கர்த்தர் எவ்வளோ அற்புதத்தை செய்து நடத்தி வந்திருக்கிறார், நம்ம குடும்பத்துக்கும் இவ்வளோ செய்திருக்கிறார், அப்போ இப்படி நமக்கும் செய்வார் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் வரும்போது வேதத்தின்படியே வீண் சிந்தனைகளை சிந்திக்கக்கூடாது. அதுக்கு தான் ஆண்டவர் அந்த 6 நாளும் அமைதியாக செல் என்று சொன்னார். அதனால சிந்தனையை ஒன்றுமே சிந்திக்காமல் செல்லுன்னு சொல்லலை. சிந்தனை முழுவதும் பார்வோனுடைய கையிலிருந்து உங்களை விடுவித்து வந்ததெல்லாம் பார் என்று என்னென்னலாம் பண்ணினார். 10 வாதைகள்னால் அந்த பார்வோனுடைய எல்லா ஜனங்களையும் ஆண்டவர் வாதித்தார். செங்கடலை இரண்டாக பிளந்தார். உலர்ந்த தரவழியாக இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க பண்ணினார். பொன்னோடும் பொருளோடும் அவர்களை புறப்படச் செய்தார். பார்வோனை அவனுடைய சேனையை கடலிலே மூழ்கடித்தார். ஏலிமை அவர்களுக்கு தந்தார். 12 நீரூற்றுகளும் 70 பேரிச்ச மரங்களும் உள்ள அந்த இடத்தை அவருக்கு தந்தார். அவருடைய அர்த்தம் என்ன? 12 நீரூற்றுகள் என்பது 12 கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு நீரூற்றுங்கிற மாதிரி ஆண்டவர் கொடுத்தார். 70 பேரிச்ச மரங்கள் என்கும்போது இஸ்ரவேலர்கள் அன்று வந்து பார்வோன் இடத்துல போனப்போ 70 பேராய் போனார்கள். அந்த 70 பேரின் குடும்பங்கள் தான் இன்னைக்கு பெருகி இருக்கு. அப்போ அந்த 70 பேர் குடும்பத்துக்கான 70 பேரிச்ச மரங்களையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு நாளும் மறக்க மாட்டாருங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் தேவையான உணவும் தண்ணீரும் அவர் வைத்திருப்பேன்னு சொன்னால் ஆயத்தம் பண்ணி தான் வச்சிருப்பார். நீங்கள் தான் அவர் சொன்ன பாதையில் நடக்க விருப்பமாக இருக்கும்.
இதெல்லாம் பண்ணி நடத்தி வந்த அந்த அதிசயங்களை நினைச்சுப்பார். கண்மலையை பிளந்து ஜனங்களுக்கு தண்ணீரை கொடுத்தார், காடைகளை வரவழைத்தார், தூதர்கள் உண்ணும் உணவால் அவர்களை போஷித்தார். உங்களுடைய உபவாச நாட்களும் தேவன் நடத்தி வந்த அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்க நினைக்கணும். இப்படியாக உங்களுடைய ஜனங்களை நீ நடத்தி வந்தீங்களே, இப்படியாக அவர்கள் மீண்டும் மீண்டும் பாவத்தில் வந்து அடிமைத்தனம் பட்ட போது நீர் மீட்டெடுத்து நடத்தினீரே. எங்களுடைய குடும்பத்திலும் யாராவது பாவத்தில் எதுவும் விழுந்திருந்தா நீர் அவர்களை தூக்கி நிறுத்தும் என்று வேண்டிக் கொள்ளணும். இன்னும் ஒன்று, நீங்கள் ஏதாவது விட முடியாத பாவத்தில் இருந்தால் முதலாவது நீங்கள் பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பணும். உங்ககிட்ட இருக்கிற அந்த பாவ செயல் Jesus வின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படணும். பட்டாதான் மெய்யான விடுதலை நீங்கள் உணர முடியும். நீங்கள் எப்படி வேணால் குணத்தில் இருப்பீங்க, உங்கள் வீட்டில் மட்டும் எல்லாம் மாறணும்னா எப்படி மாறும்? முதலாவது தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும். அதை நீங்க பார்த்து நிற்கிறதுக்கு பேர் தான் விசுவாசி, ரட்சிக்கப்பட்டவங்கிற ஒரு அனுபவம். ரட்சிக்கப்பட்ட செயலே இல்லாம என் குடும்பத்துக்கு ரட்சிப்பத்தாருன்னா அது எப்படி நடக்கும்? அவர்கள் ரட்சிக்கப்பட்டாலும் இதுதான் ரட்சிப்புன்னு உங்களுக்கு தெரியாதே. ஆகவே அந்த ரட்சிப்பை நீங்களும் விரும்பணும். எந்தெந்த குணாதிசயங்களிலிருந்து விடுதலை பெறணும், எவ்வளவு தீய குணங்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எப்படி விடுதலை பெறணும், எல்லாத்தையும் நீங்கள் விடுதலை பெற்றாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படியாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 6 நாளும் தேவனுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைத்து தங்களுடைய இயலாமை, தங்களுடைய பாவத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவர்கள் 6 நாளும் சென்ற பிறகு 7ஆம் நாள் அவர்களுக்குள்ள ஒரு பலன் வருகிறது. என்ன பலன் என்றால், இவ்வளவு வெற்றியை எங்களுக்கு தந்த தேவன் இந்த கோட்டையை தகர்த்து தரமாட்டாரா? அவருக்கு இது லேசான காரியம் என்கிற எண்ணம் வந்து அவ்வளோ பெரிய கோட்டையை பார்த்து அவர்களுக்கு இது எப்படி உடையும் என்கிற பயம் போய் தேவனால உடைக்க முடியும்னு விசுவாசிச்சு எக்காளங்களை ஊதி ஆர்ப்பரித்தார்கள். எரிகோ கோட்டை தரை மட்டமாய் விழுந்தது. அதுவும் விழுந்த விதமே ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவர் சொன்னபடியே விழுந்தது. இங்க யோசுவா 6ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல கீழே பாருங்க. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். ஏறுகிற விதங்களையே கர்த்தர் சொல்லி கொடுத்துட்டார். எரிகோ கோட்டை சரிந்து இவர்கள் ஏறுகிற படிக்கட்டாய் மாறினது. இவர்கள் அந்த படிக்கட்டுகளில் ஏறி எரிகோ ஊருக்குள்ள நுழைந்தார்கள். தேவனுடைய அதிசயத்தை அற்புதத்தையும் பார்த்தீங்களா? கர்த்தரால கூடாது ஒன்றுமே இல்லை. தேவன் சொன்னபடி இந்த ஜனங்கள் செய்தார்கள். தேவன் சொல்லிய வெற்றியை கண்ணார கண்டு ருசித்தார்கள். இந்த நாளில் வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த போராட்டம் பிரச்சனையானாலும் தேவன் சொன்னபடி நடங்க. இப்படியாக நடக்க கடவீர்கள் என்றால் அது எப்படியாக நடக்கணும் என்கிற முறைமையின்படி நடங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார். எக்காலம், அந்த நாட்களில் எக்காலம் ஊதப்பட்டது. எக்காலம் எதற்காக ஊதப்பட்டது அப்படின்னா, ஒன்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது தேவனை ஆர்ப்பரிப்பதற்காக.
இன்னொரு இடத்துல வேதாகமத்தில் சொல்லியிருப்பது எச்சரிப்பின் சத்தம். இந்த எக்காளம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமாக சில தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஊரிலே எக்காளம் ஊதப்படுகிறது, ஜனங்கள் பயப்படாமல் இருப்பார்களா? கர்த்தர் பேசுகிறார், ஊழியக்காரன் தீர்க்க தரிசனம் உரைக்காமல் இருப்பானா அப்படிங்கிற வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். அப்ப எக்காளம் என்பது எச்சரிப்பை குறிக்கிறது, இன்னொன்று தேவனை ஆர்ப்பரிக்கிற ஆர்ப்பரிப்பை குறிக்கிறது, இன்னும் ஒன்று தீர்க்க தரிசனத்தையும் குறிக்கிறது. ஒரு தீர்க்க தரிசனம் வந்தாலே அது ஒன்று எச்சரிப்பாக இருக்கும், இல்லை என்றால் தேவன் உங்களை நடத்துவாருங்கிற நடத்துதலாக இருக்கும். ஒன்று நாம் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளக்கூடிய அந்த எச்சரிக்கப்படுகிறோம், இன்னொன்று தேவன் நடத்திடுவார், அவரால் கூடாது ஒன்றும் இல்லை என்று ஆர்ப்பரிக்க போகிறோம். இந்த இரண்டுக்கும் அடையாளம் தான் எக்காளம். இன்றைய எக்காளம் யாரு கையிலும் இல்லை. ஆனால் எச்சரிப்பின் சத்தத்துக்கும் நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். உங்களுக்கு வருகிற சில பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியில் தேவன் இப்படித்தான் நீங்கள் கடந்து வரணும்னா நீங்கள் அப்படித்தான் கடக்கணும். இல்லை நான் இப்படி நடந்துருவேன், நான் இதை வச்சு சாதிச்சிருவேன், அதை வச்சு சாதிச்சிருவேன், ஆண்டவருக்கு பிரியமே இருக்காது. இன்னும் ஒன்று, தேவன் அந்த வெற்றியை கொடுத்த பிறகு எத்தனை ஜனங்கள் வேதாகமத்தில் எப்படியாக ஆர்ப்பரித்து துதித்தார்கள் என்று பாருங்க. வெற்றியை கண்ட பிறகு நீங்களும் கர்த்தரை துதித்து பழகுங்க. வெற்றியை கண்டவுடனே இது என்னால் வந்தது, என் உபவாசத்தினால், என் ஜெபத்தினால், என் அழுகையினால், என்னுடைய வேதனையால் வந்தது என்கிற அந்த அந்த தேவையில்லாத ஒரு காரியத்தை மனசுக்குள்ளே சிந்திக்காதீங்க. அதுவும் வீணான சிந்தனை தான். கர்த்தர் வெற்றியை கொடுத்தார். கர்த்தரை அந்த நாளில் ஆர்ப்பரித்து துதிச்சிங்களா, கர்த்தரை மகிமைப்படுத்துனீங்களா, அதுதான் தேவை. இந்த இரண்டையும் நீங்களும் செய்யும்போது, இப்படியாக செய்யும்போது தேவன் உங்களுக்கு அப்படியான வெற்றியை தருவார். உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எந்த ஒரு போராட்டங்களானாலும் Jesus வின் நாமத்தினாலே தவிடுபடியாகும். கர்த்தர் உங்களுக்கு முன்னின்று முடிப்பார். நீங்கள் பெரிய ஜெப வீரன், ஜெப வீராங்கனை என்று யார் சொன்னாலும் உங்களுக்குள்ள மனத்தாழ்மை நீங்கள் முதலாவது தரித்து கொள்ளுங்க. ஜெப வீரர்கள் தேவன் சொல்லுகிறபடி செய்வாங்க. ஜெப வீராங்கனைகள் தேவன் காட்டுகிற வழியில நடப்பாங்க. தங்களை என்றைக்கும் நாங்கள் தான் பெருசுன்னு தங்களை வெளிக்காட்டிக்கிட மாட்டாங்க. அதற்கு பேர் தான் ஜெப வீரர்கள், ஜெப வீராங்கனை. தேவன் ஏற்படுத்தின ஜெப வீரர்கள், வீராங்கனைகள் அப்படித்தான் இருப்பாங்க. இங்கே யுத்த புருஷர்கள் தேவன் தான் அவர்களை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் இந்த உலக இராணுவங்களின்படி யுத்தம் பண்ண ஆண்டவர் அவங்களை அனுமதிக்கலை. எனது தேவன் சொல்லுகிறபடியே கேட்டு நடக்கணும்பதுதான் தேவன் அவர்கள் கொடுத்த கட்டளை. அதன்படியே நடந்தார்கள், பெரிய வெற்றியை பெற்றார்கள். நீங்களும் அந்த வெற்றியை பெறுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.